நம பார்வதீபதயே.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கௌரி அம்பிக்கைன்னு அர்த்தம். சாட்சாத் பார்வதி. ஓங்கார பஞ்சரசிகீம் உபனச உத்தியான கேளி கலகண்டீம் ஆகம விபுணமயூரீம் ஆர்யாம் அந்தர் விபாவியே கௌரி. கௌரின்னு அம்பிக்கைக்கு பேர். ஆர்யான்னு ஆர்யா தாட்சாயினி கௌரின்னுட்டு ஆர்யான்னு அம்பிக்கைக்கு பேர். அந்த அம்பால இந்த நவரத்ன மாளிகைன்னு வெறும் ஒன்பது ஸ்லோகம். இந்த ஓங்கார பஞ்சரசிகன்னு இந்த ஸ்தோத்திரத்திலேயே அடுத்தபடி பின்னால் பின்னால் ஒரு ஸ்லோகத்தில் சரிகம பதன பத நிரதாம் பதனி ரதாந்தாம் வீணா சங்கராந்த காந்த ஹஸ்தாந்தாம் இதுக்குனால அம்பாளுடைய லாவண்யம் நிறைஞ்ச ஒரு கைவிரலுடைய நுனி நுனி பாகம் வீணையிலேயே எப்பவும் மேலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு சந்திரியில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் சரஸ்வதி எப்படி வீணையை வச்சுட்டு வாசிக்கிறாளோ அந்த மாதிரி ஆக்சுவலாக அம்பிகையும் ஒரு சமயத்தில் சரஸ்வதி அனுகிரகம் பண்ணுறதுக்காகவும் லோகத்தில் இந்த சங்கீத கலையும் அனுகிரகம் சரஸ்வதி துவாரா அனுகிரகம் பண்ணுறதுக்காகவும் அம்பிகையே ஒரு சமயம் இந்த சப்தஸ்வரங்கள்லையும் ரமிச்சுண்டு ஆனந்தப்பட்டுண்டு கையில் ஒரு வீணையும் தான் எடுத்துண்டு அம்பாள் வாசிச்சுட்டு இருக்காள். அந்த அந்த அவசரத்துக்கு அம்பாள் அந்த மாதிரி வீணை வாசிக்க முடியாத அவசரத்துக்கு ஷியாமளான்னு பேர். அநேக அவசரங்கள் உண்டு. அதில் ஷியாமளா தேவின்னு பேர். காஞ்சி இல்லை காமாட்சி அம்பாளுடைய சன்னிதானத்துலேயும் அதே மாதிரி ஷியாமளாவுடைய ஒரு சந்நிதி தனியாக இருக்குது. கையில் வீணையை வச்சுட்டு அந்த அம்பாளுடைய சன்னிதானம் அது. இந்த மாதிரி சரிகம பதனிரதாந்தம் இந்த சப்தஸ்வரத்தையும் சரிகம பதனிங்கிற சப்தஸ்வரத்தையும் இந்த ஸ்லோகத்தில் காளிதாசன் சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஐயர்வாள் தியாகிர்வாள் நாததனு மனுஷங்கிறதுலையும் அந்த மாதிரி சரிகம பதனியும் சப்தஸ்வரத்தையும் அந்த சரிகம பதனிங்கிற சப்தஸ்வரத்தினுடைய ஒரு ஆத்தியக்ஷரத்தினுடைய சப்தஸ்வரத்தையும் அதுலேயே நாததனு மனுஷங்கிறதுலையும் சேர்த்து சொல்லிருக்கு. வரசப்தஸ்வரதனம்ட்டு சாமவேத சாரம்னு சாமவேதத்தினுடைய சாரம் இந்த வரசப்தஸ்வரதனம்ங்கிறது தியாகிர்வாள் கீர்த்தனைன்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி ஷியாமளா ஷியாமளிமா சிவகுமாரியாம் ஓங்கார நவரத்ன மாளிகையில் வருது. அப்பேற்பட்ட அம்பிக்கை சரிகம பதநிரதாந்தாம் வீணா சங்கராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் அப்படி இந்த சப்தஸ்வரத்துலேயும் ஹிருதயம் அப்படியே லயிச்சுட்டு இருந்துதானே சாந்த ரசம் நிறைஞ்சு போயிடும், நல்ல சாந்தி அடைஞ்சிடும் ஹிருதயமானது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இதனால் அசாந்தமாக இருந்ததான சங்கீதங்கிறது. அதனால அதை கொண்டு ஒரு திரவியமோ அல்லது ஒரு புகழோ வேணும்னு ஆசைப்பட்டால் கொஞ்சம் அவ்வளோ பூர்ண பலம் கிடைக்காது. சில சில சமயங்களாக ஒரு ஆனந்தம் உண்டாகும். அதுவும் கிடைக்காத கிடைக்காத போகாது. அதுவும் ஏதோ ஒரு தேன் விற்கிறவனா இருந்தால் எங்கேயானும் புறங்கையாவது நிற்கிறான்னா அவனுக்கு கொஞ்சம் அதில் ருச்சி கிடைக்குங்கிற மாதிரி அதுலேயும் ஒரு ஆனந்தம் சாந்தம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பூர்ணமாக அதுலேயே லயிச்சுட்டு ஐயர்வாள் மாதிரி இருக்கிறவ அதுலேயே லயிச்சுட்டு இருக்காளான்னா வேறு இதர பிரயோஜனத்துக்கு அதை உபயோகப்படுத்துறதே இல்லை அப்படின்னு அதுலேயே லயிச்சுட்டு இருக்காள்னா அந்த ஆனந்தம் சொல்ல முடியாத எல்லை இல்லாத ஒரு ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கலாம். அது அதை நமக்கு ருச்சிப்படுத்தி காட்டுறதுக்காகத்தான் அம்பாளே கையில் இவனே வச்சுண்டு அதனுடைய பலம் சாந்தாம் மிருதுல சுவாந்தாம். சாந்தம்னா ஹிருதயம்னு அர்த்தம், மனசு ஹிருதயம்னு அர்த்தம். அந்த ஹிருதயம் ரொம்ப மிருதுவாக ஆகிடும். புஷ்பங்களுக்குள்ள ரொம்ப மிருதுவான புஷ்பம் சில புஷ்பங்கள் இருக்குது. அந்த மாதிரி புஷ்பங்கத்தை போல் அவ்வளவு மிருதுவாகிடும் ஹிருதயமானது. இதுலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு லயிச்சுட்டு இருந்தாங்க. அவளுடைய சுவானுபவ வேத்தியம் அது அவளுடைய ஹிருதயம் எவ்வளோ மிருதுவாக இருக்குன்னு புறத்தே தெரியும். அவளுக்கு தெரிகிறது அனுபவம் வருது சாந்தம். அவளுடைய எல்லையற்ற சாந்தத்தை அவள் அனுபவிப்பா. பெரியவாளை பிரத்தியாரை பற்றி அவள் பிரத்தியார் அவள்கிட்ட பழகிறப்போ அவளுடைய ஹிருதயம் இவ்வளவு மிருதுவாக இருக்கா அப்படின்னு, இவ்வளவு கருணையோடு இருக்கா அப்படின்னு இவாளுக்கு ஒரு ஆனந்தம், பிரத்தியாருக்கும் ஒரு ஆனந்தம். அந்த மிருதுல சுவாந்தத்தினால சாந்தத்தினால ஆத்மானந்தம். அவ்வளோதான். இந்த சரகம சரிகம பசண்டிதாந்தாம் வீணா சங்கிராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் மிருதுல சுவாந்தாம் குஜபரசாந்தாம் நமாம் சிவகாந்தாம். சாட்சாத் அந்த பரமேஸ்வரனுக்கு காந்தையாக இருக்க முடியாத பரதேவத்தை இதுக்காகத்தான் சிவகாந்தாம் சொன்ன. அங்கே சரஸ்வதினு சொல்லல அந்த இடத்துல. வீணா சங்கிராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் மிருதுலஸ்வாந்தாம் குஜபரதாந்தாம் நமாமி. அப்பேற்பட்ட பரதேவத்தையை நாம் நமஸ்கரித்து அந்த அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளும். நிறைய சாஸ்திரங்கள்லாம் வாசித்து இல்லை யோகாதிகள்னாலே சித்தத்தை அடக்கி தியானங்களெல்லாம் பண்ணி அதனாலெல்லாம் சித்தம் வசப்பட்டு எந்த சாட்சாத் அம்பிகையினுடைய சரணாகத்தில் ஹிருதயமானது லயிக்குமோ அப்பேற்பட்ட ஒரு மார்க்கம் இந்த சப்த ஸ்வரங்களுடைய ஒரு பரிசீலனத்தினாலேயே அதுக்கு வேறு எல்லாத்தையும் விட்டுட்டோம்னா பாக்கி அதனால ஒரு பிரயோஜனங்கிறத விட்டுட்டோம்னா இவ்வளவு காலம் ரொம்ப சுலபமான உபாயம் அம்பிகையினுடைய சரணாரவிந்தத்தில் லயிக்கிறதுக்குன்னு தர்மசாஸ்திரங்களே சொல்லியிருக்கிற மாதிரி வீணாவாதன தத்துவஜா ஸ்ருதி ஜாதி விசாரதா தாளஜ்ஞ அப்பிரயத்தனேன மோட்ச மார்க்கம் சகச்சதின்னு யாக்ஞவல்கிய ஸ்மிருதியில் சொல்லிருக்கு. அதை அனுசரித்து தான் திரு சாட்சாத் பரதேவத்தினுடைய அனுகிரகத்தினால அதே ஆச்சாரியர் சௌந்தர்யலஹரி அதுதான் அம்பாளுடைய ஸ்தோத்திரங்களுக்குள்ள உத்தமமான ஸ்தோத்திரம். அதுக்கு ஈடு சொல்லவே முடியாதுன்னு தோன்றது அதை அனுபவிக்கிற காலத்தில். அதில் நிறைய பெரிய சங்கீத வித்வான்களுக்கு எவ்வளவு சங்கீத சாஸ்திரத்தினுடைய ஒரு லட்சணங்கள், அதனுடைய பிரக்கிரியைகள், பிரகாரங்கள்லாம் தெரியுமோ அவ்வளவும் ஆச்சாரியர்கள் அனுபவித்து அதில் வச்சுட்டு அந்த ஸ்லோகத்தில் கலே ரேகாஸ்திஸ்ரஹ கதிகமக கீதைக நிபுணே விவாக வியானத்த பிரகுண குண சங்கியா பிரதிபோக. அம்பாளுடைய கழுத்தில் மூணு ரேகை இருக்கான். கழுத்து மடிப்பில் மூணு ரேகை தானாக அமையும் சகஜமாக. அந்த புருஷர்களுக்கெல்லாம் இங்கே ஒரு எலும்பு ஒன்று நீட்டின்னு இருக்கும் இந்த இடத்துல. அது நமக்கு பகவான் விஷத்தை சாப்பிட்டாருங்கிற காலத்தில் அது உள்ளேயும் போகாமல் வெளியும் போகாமல் புருஷாம்சம் அவ்வளவும் சிவாம் சிவசக்தி அம்சத்தில் சக்தி அம்சம் சிவாம்சங்கிறப்போ புருஷர்களுடைய அம்சம் முழுக்க சிவாம்சம்னு வச்சு ஸ்திரீகளுடைய அம்சங்கள்லாம் சக்தி அம்சம்னு வச்ச காலத்தில் பகவான் வந்து அந்த விஷத்தை பானம் பண்ணி லட்சணத்திலிருந்து சர்வாத்மியம் எப்படி வந்து புற்றுக்கு மணிஞ்சு வந்த கதையில் அந்த பா இவன் பாண்டியன் வந்து சுவாமி வந்து ஒரு பெரம்பார் அடித்த உடனே அங்கே இருக்கிற சகலலோகத்துக்கும் எல்லாருக்கும் பெரம்படி பட்டுட்டு தான் அந்த சமயத்தில் முதுகில். அதில் சர்வாத்மபாவத்தை நீ காட்டினீரே, அப்போ எல்லாரும் விஷா சுவாமியை இது வந்த உடனே பார்வதி பரமேஸ்வரால ஆவிர்பவிச்சுட்டாங்க. இந்த அடி எல்லாருக்கும் விழுந்த உடனே பாண்டியனுக்கே தரிசனம் கொடுத்து மாணிக்கவாசகர் அங்கேருந்து ஜெயிலில் இருந்து விடுவிச்சு இங்கே ராமதாசரை அந்த நவாப் விடுவிச்ச மாதிரி பாண்டியராஜா மாணிக்கவாசகர் இங்கேருந்து விடுவிச்சார்னு கதை இருக்குது. அங்கே அவர் வந்து மண் சுமந்துண்டு வைகையில் அந்த ஆற்று பிரவாகத்தை வெள்ளத்தை அடைக்கிறதுக்காக அவர் எல்லாரையும் கூட்டம் போட்டுண்டு வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அவர்களை இந்த பைத்தியம் பைத்தியமாக பித்தா பெரியசூடின்னு பித்தனாக இருந்துட்டு கூத்தாடிண்டு வேலை செய்கிறவனையும் இந்த இடைஞ்சல் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கான்னு உடனே வேலைக்காரெல்லாம் போய் அதிகாரிகள்லாம் போய் பார்த்தா ஒன்றும் முடியலை. அப்புறம் ராஜாவே நேரம் வந்து பெரம்பார் அடித்தான். அந்த அடி அத்தனை பேருக்கும் வச்சிருந்தது. அவருடைய சுரூபம் லோகம் முழுக்க அவருடைய சுரூபமானதுனால அத்தனை பேருக்கும் விழுந்ததுன்னு இந்த ஆச்சரியத்தை பார்த்து சற்றாத் அப்படியே பிரமிச்சு போன உடனே சற்றாத் பார்வதி பரமேஸ்வரா சுரூபத்தை காட்டினாள்னுட்டு அதில் கணக்கு இருக்குது. அப்போ எல்லாருமே சேர்ந்து உடனே ஒரு தீர்மானம் ஒன்று பண்ணினா அங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஒருத்தர் எழுந்தார். அங்கேருந்து ஒரு பெஞ்சை கொண்டாடினார். ஒரு பெஞ்சு மேலே இருந்தார். இப்போ எல்லாம் இருக்கிற சமயம் இப்போ இப்போவே நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு இப்போ எமர்ஜென்சி எமர்ஜென்ட்டாக ஒரு ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணிடணும். பாஸ் பண்ணி இவர் அனண்ட ரெண்டா போனால் ஓடி போயிடுவார். இவர் இருக்கிறதுக்குள்ளே உடனே கையில் கொடுத்துடணும். என்ன நீர் பண்ணதனோ ரொம்ப அக்கிரமம், என்ன கிரமம் பண்ணிருந்தாட்டா, நீர் வேத்ராஹதேர் விபக்தௌ விஸ்வாத்மகதா பிரதர்சிதா பவதா. பெரம்பு அடிபட்டீரே, அந்த பெரம்பு பட்டுறதுல நான் விஸ்வாத்மகன் சர்வாத்மகன் நான்ட்டு சர்வங்குள் இதம் பிரம்மாங்கிற சுரூபத்தை காட்டி எல்லாருக்கும் அடி வாங்கி வச்சு கரகத கபலகிராசே அவ அந்த புட்டு கொடுத்தால அதை சாப்பிட்டீரே, எங்கள் எங்களுக்கெல்லாம் புட்டு கிடைக்க முடியாது பண்ணிரா, இந்த ஓர வஞ்சனை என்ன உனக்கு, அதுவும் கிடைச்சான்னா தேவையில்லை, அதனால் நீர் வந்து சரியான மனுஷன் இல்லைங்கிறத முதல்ல ஒரு சென்சர் ஒன்றும் உங்கள் பேரில் போடுறோம். அடுத்தது நீர் இப்போ அடி கொடுத்தீர, இந்த அடியை நாங்கள்லாம் அங்கீகாரம் பண்ணின்றதுங்கிறது அங்கீகாரம் பண்ணின்றோம் நீர் நினைச்சிடக்கூடாது. அப்படி நினைச்சிடானா அது வந்து அப்புறம் நாங்கள்லாம் ஒத்துக்க மாட்டோம். நாங்கள் இதை அங்கீகாரம் பண்ணதுனால அண்டர் ப்ரொடெஸ்ட் நிர்பந்தத்தினால பண்ணிருக்கோமே தவிர அப்படின்னு சொன்னோம். ஏன் இந்த மாதிரி அண்டர் ப்ரொடெஸ்ட் வாங்கிட்டா என்ன, ஒரு நாள் ஆயிட்டு இப்போ ஆயிட்டு அடி வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் ப்ரொடெஸ்ட் என்ன சூட்டுக்கு போக போறீரா போறா நீங்கள் அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு இந்த அங்கே இருக்கிற எல்லாரும் அதில் ரொம்ப கெட்டிக்காரனாத்திரம் ஒரு ஒரு கூட்டத்தில் ஒரு பெஞ்சு மேலே இருந்தால் தானே எல்லாருக்கும் காது இருக்கும். உடனே இப்பவே தீர்மானமாக ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நோச்சேத் இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ரொடெஸ்ட் ரெசல்யூஷன் பாஸ் பண்ண ரெண்டு கொடுக்காத போனால் அப்படின்னா பாதகதி அடுத்தடுத்து இன்னும் கல்பங்கள் வந்துட்டே இருக்கும். இவர் எங்கே போனாலும் அடிபடுறவர் தான் இவர். ஒருத்தன் வந்து காலால் உதைப்பான், இன்னொருத்தன் கல்லால் உதைப்பான், கல்லால் அடிப்பான். சாக்கிய நாயனார்னு ஒருத்தன் கல்லால் அடிப்பான், கண்ணப்பன்னு ஒருத்தன் காலால் செருப்படுத்து மேலே கொண்டு வைப்பான். அதெல்லாம் நமக்கெல்லாம் காட்டினார்னா அவரதோ அவர் அவருக்கு தள்ள எடுத்து தாங்கிட்டோம் அவர். இது ஊரான் நாம் இதை ஒத்துனுட்டோம்னு சொன்னா சரி, அவருக்கு உபத்திரம் வர்றதெல்லாம் நல்லதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டோம், உபத்திரம் வர்றதெல்லாம் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்றதுன்னு அவருக்கு கொஞ்சம் லே லேசாக போயிடும். இவ்வளோ பேரும் பகிர்ந்து விட்டாலும் ஒரு பாரத்தை அவருக்கு அதிகம் உரைக்காதுன்னுட்டு நாமெல்லாம் ஒத்துன்ட்டோம்னு நினச்சி நோ மிளிதை ரஸ்மாபி நாமெல்லாம் கூட்டம் கூடி எதச்சே வாச்சியம் வேத்திரஹதியும் விபஜ்ய நவயம் போக்தும் சமர்த்தா இதி. நீ இந்த மாதிரி அடிச்சுட்டே இருப்போ, எல்லாருக்கும் அடிபட்டுது, இதை நாங்கள் வாங்கிக்கிறதுக்கு லாய்க்கில்லை, எங்களால் முடியாது அப்படின்னுட்டு இதை வந்துட்டுதே செய்ய நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு எழுதி கொடுத்துன்னு ஒரு நேரம் இருக்கிறதுக்குள்ள அப்புறம் ஓடி போறவர் அவர் எந்த க்ஷணம் ஓடி போறாரோ. நோச்சேத் நோச்சேத் பாதகதி சிலாப்பிரகரணம் கோதண்ட தண்டாகதி. இன்னொருத்தன் பெரிய வில்ல கொண்டு தள்ள ஓடுவோம் தான் அர்ஜுனன், அவன் பார்த்த பிரகாரம்னுட்டு அவன் அங்கேருந்து அவன் தான் ஒருத்தன் செருப்படுத்து தள்ள வைப்பான். இன்னொருத்தன் என்னடாவன்னா சாக்கிய நாயனார்னு ஒருத்தன் கல்லை விட்டு எறிஞ்சுட்டே இருப்பான். இன்னொருத்தன் என்னடான்னா அங்கேருந்து அர்ஜுனன் அவன் இது பண்ணிட்டு பெரிய வில்ல கொண்டு போய் மண்டையில் அடிப்பான். அங்கே ரத்தம் வர முடியாது பார்த்த பிரகாரம்னுட்டு கோதண்ட தண்டாகதி. அதுக்கப்புறம் முதல்ல செருப்படுத்து தலையில் வச்சானே அவன் என்ன ஒன்றா வாயில தண்ணியை போட்டுட்டு எச்ச எச்சல் உமியும் தலையில்.
கோதண்ட தண்ணி இன்னும் ஆறாறு நமக்கு தெரிஞ்சது கதையிலே உள்ளது. இன்னும் ஆறாறு என்ன பண்றதுக்கு தயாரா இருக்கணும் அவருண்ட. நோஜேத் பாதஹதி சிலாப்பிரஹரணம் கோதண்ட தண்டாஹதி கண்டூஷோதகசேகை சபி பவேத் சர்வம் விபாஜ்யம் நிஹினஹ. இவ்வளவையும் நாம் வந்து பிரிச்சுக்க வேண்டியிருக்கோம். இந்த சமயத்தில் அவர் விட்டுவிட்டா அதனால் ஆப்டுண்டார் இந்த சமயத்தில். அதனால் இருக்கிறதுக்குள்ளே எப்போயோ நாம் எல்லாம் தீர்மானம் பண்ணி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்பிச்சாச்சு, ரெண்டு எமர்ஜென்சி கொடுத்தாச்சு அப்படின்னாரு. அதனால் முதல்லயே ஒரு சரியான பேர் வழி இல்லை இருந்தானா நமக்கு இந்த மாதிரி புட்டையும் நமக்கு சேர்த்து கொடுத்துருக்கணும். அடி மாத்திரம் கொடுத்தாரு வழியே புட்டு கொடுக்கல நமக்கெல்லாம். புட்டு சாப்பிட்ட அவர் அவர் ரொம்ப வயிறு ரொம்ப அவர் கூத்தாடுற செய்கிற புட்டை தின்னுட்டு நமக்கு ஒன்றும் இல்லை. அதனால் இவர் நம்பப்படாது, ஓடி போயிடுவார் அப்படின்னு தீர்மானம் பண்ணினார். அந்த மாதிரி சுவாமி என்ன இது ஒரு கதை. இந்த கதையோட கதையாக புருஷர்களுக்கு தான் இங்கே ஒரு இது இருக்குது. அது அவன் கிறிஸ்தவன்லாம் ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லிட்டு இருக்கான் அவன். அந்த ஆப்பிள் சொன்னான்னுட்டு பொம்நாட்டிலுக்கு இது கிடையாது. அந்த புருஷர்களுக்கு இது இருக்கிறதுனால அது வந்து விஷத்தை சாப்பிட்டு சுவாமி விஷத்தை சாப்பிட்டதுனால இங்கே எப்படி அடி எல்லாருக்கும் கொடுத்தாரோ அந்த மாதிரி சுவாமி விஷத்தை சாப்பிட்டதுக்கு ஞாபகமாக அந்த புருஷ பிரகிருதிகள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒன்றும் வந்துட்டுன்னுட்டு, அதனால் அதை கீழேயும் போகலை மேலேயும் போகலை அப்படின்னுட்டு உள்ளே போனால் ஈஸ்வரனுக்கு உள்ளே இருக்கிற லோகங்கள்லாம் போயிடும், வெளியில் இருந்தால் வெளி லோகங்கள்லாம் போயிடும் அப்படின்னு நினச்சி நிக்ஷிப்தம் கரளம் கலே, கரளம்னா விஷத்துக்கு பேர், நிக்ஷிப்தம் கரளங்களே ந கிலிதம் ந உத்கீர்ணம் ஏவத்வயா. உத்கீர்ணம் வெளியிலையும் உடல்லையும் நீர் கக்கவும் இல்லை, ந கிலிதம் உள்ளேயும் முழுங்கவும் இல்லை, லோகம் முழுக்க உள்ளேயும் இருக்கு சாமா வெளியும் இருக்கு சாமா நமக்கு அப்படின்னுட்டு அது சொல்கிற வழக்கம். அது இல்லாததுனால ஸ்திரீகளுக்கு சக்திக்கு சிவம் சக்திங்கிறது பராசக்தி ஒரே சகப்பு, விபூதி குங்குமம், குங்குமம் விபூதி இதுவும் சிகப்பு, அது வெளுப்பு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்ல குசும்பா புடவை, இவளுக்கு வெள்ளை துணி, அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் தத்தியோதனம். இந்த சிகப்பும் இந்த சிகப்பும் வெளுப்பும் சிகப்பும் வெளுப்பும் சிவம் சக்திங்கிறது ரெண்டும் கலந்து கலந்து ஒவ்வொரு தத்துவத்துலேயும். அதே மாதிரி தான் இன்னும் சரீர தத்துவத்தில் பார்த்தோம்னா சுக்லம் சோனித்தம் இப்படி இது ரெண்டு ரெண்டாக பிரித்து பிரித்து ரத்த சுக்ல பிரபா மிஸ்ரம்னுட்டு சட்சாத் பதம் திரைபிரம்மகான்னு அந்த பாதுகா மந்திரத்தில் ரத்த சுக்ல பிரபா மிஸ்ரம் தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி பாக்கி மூ பாக்கி மூணு குணங்களுக்கு வேண்டியது பாக்கி ஸ்வர்ணச்சாய மஞ்சள்ங்கிறது, அதுக்கப்புறம் பாக்கி கூட நீலமேகஷாமலர், பாக்கி கொஞ்சம் வெளு. இந்த இது வெளுப்புங்கிறதெல்லாம் இதுக்கு. அதுக்கு மேல் இருக்கிறது பராசக்திக்கு சாட்சாத் சுத்த ரத்தவர்ணம் அருணச்சாயம். பார்வதிங்கிற அவசரத்தில் சாமள ரூபம், அதே பராசக்திங்கிற அவசரத்தில் அப்போ வந்து ரத்தச்சாயை. அதனால அதான் சிவன் சக்தி. இது கலந்து கலந்து தான் நம்முடைய தத்துவங்களில் ரெண்டு ரெண்டும் கலந்து வருது. அதனால் இந்த மாதிரி இந்த மூணு ரேகைகளை கழுத்தில் மூணு ரேகை இருக்குது. அந்த மூணு ரேகையை வர்ணிக்கிற அபாதி அபாதி பாதாதி கேசாந்தம் வர்ணிக்கிற காலத்தில் அம்பாளுக்கு மூணு ரேகை இருக்குது கழுத்தில். அந்த மூணு ரேகை என்னன்னு கேட்டால் கல்யாணத்தை திருவங்கல்யம், திருவங்கல்யம் பழசா புதுசா சாஸ்திரத்தில் இருக்கா இல்லையா தர்மசாஸ்திரத்துலேருந்து ஒரு சந்தேகம். பிரகுண குணசங்கியா பிரதிபோகத் இந்த மூணா திருவிருத்கரணம் தான் எல்லாத்துக்கும். இந்த திருவங்கல்யத்துக்கு மூணா சேர்த்து இருக்கிற அந்த மூணு சேர்த்து கணங்கிறதுக்கு திருவங்கல்யம் கட்டுறதுக்காக மாங்கல்யங்கிறது இந்த மஞ்சள் கலந்த கயிறு தான் முதல்ல மாங்கல்யமாக இருந்தது. அது எல்லாத்தையும் மூணாக தான் திருவிருத்தா பண்ண வேண்டியது. அப்புறம் அதில் பொட்டு கட்டிக்கிறா. முதல்ல அம்பாளுக்கெல்லாம் அநேகமாக கோவிலில் பொட்டு தான் கட்டுறது. யாராவது பிரார்த்தனை பண்ணிட்டா அப்புறம் நம்ம சம்பிரதாயத்தை அனுசரித்து அவ பக்தாளுடைய சம்பிரதாயத்தை அனுசரித்து திருவங்கல்யத்தை கட்டுறது. அந்த மாதிரி களே ரேகா திஸ்ரஹ, களம்னா கழுத்துக்கு பேர், ரேகா திஸ்ரஹ கதி கமக கீதைக நிபுணே, கதி அப்புறம் தசவித கமகங்கள், அதுக்கப்புறம் கீதம், இது மூணுக்கு ஒரு மூணு சொல்லி இது மூணும் அது இன்னிடத்துல வர வேண்டியது, அடுத்த ரேகையில் வர வேண்டியது, அடுத்த ரேகையில் வர வேண்டியதுங்கிற அந்த கணக்கையும் மனசில் வச்சு விவாக வியானத்த, வியானத்தம்னா விவாக காலத்தில் கழுத்தில் கட்டப்பட்ட பிரகுண குண சங்கியா பிரதிபா, மூணா தானே மூணு சேர்த்து தானே ஒரு கயிறாக திரிக்கிறது. அந்த மூணுங்கிற கணக்குக்கு இங்கே மூணு ரேகையாக இருக்குது. பிரகுண குண சங்கியா பிரதிபுவா விராஜந்தே நானாவித மதுர ராக ஆகர புவாம், நானாவிதமான மதுரமான ராகங்களுக்கெல்லாம் ஆக்கரம் நிதியாக இருக்கிறது. திரயாணாம் கிராமானாம், மூணு கிராமமாக பிரிச்சிருக்கிறார். சங்கீத சாஸ்திரம் தெரிஞ்சவளுக்கு என்ன தெரியும் கிராமங்கிறதும். கதி கமகம் கீதம் கிராமம் இதெல்லாம் சங்கீதத்தில் வெறும் சங்கீத அபியாசம் பண்ணவளுக்கும் அது கூட தெரியாது. அதில் தீரியில் கட்டிக்காரால போனவளுக்கு தான் இந்த லட்சணங்கள்லாம் நல்லா தெரியும் அவளுக்கு. அதனால் சங்கீத சார்கசருடைய ரத்னாகரம் இத்தியாதி, அதுக்கு பின்னால் வந்த கிரந்தங்கள், முன்னால் இருக்கிற கிரந்தங்கள், இதுகளெல்லாம் பரிசீலனை பண்ணா தான் இதெல்லாம் தெரியும். இவ்வளவையும் வச்சிருக்காள் ஆச்சாரியார். பெரிய சங்கீதத்தில் பூர்ணமான ஒரு டெக்னிக்கல் வார்த்தைகளெல்லாம் சேர்த்து வச்சு அந்த மூணு ரேகைகள் கழுத்தில் இருக்குங்கிறத சொல்கிறப்போ கலே ரேகாஸ்திஸ்ரஹ கதி கமக கீதைக நிபுணே விவாஹ வியானத்த பிரகுண குணசங்கியா பிரதிபுவ விராஜந்தே நானாவித மதுர ராக ஆகர புவாம் திரயாணாம் கிராமாணாம் ஸ்திதி நியம சீமான யுவதே. இந்த கிராமம் இன்னிடத்துலேருந்து வருது, இந்த கிராமம் இன்னிடத்துலேருந்து பேசுறது, இந்த கிராமம் இன்னிடத்துலேருந்து பேசுறது அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ ராகங்கள், இன்னென்ன ராகங்கள், அது இது இன்னென்ன இடத்துலேருந்து பேசும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இந்த மூணு ரேகைகள் கழுத்துல நடு இருக்குங்கிற ஒரு அர்த்தத்தை ஆச்சாரியால் கலே ரேகாஸ்திஸ்ரா கதிகமக கீதைக நிபுணே விவாஹ வியானத்த பிரகுண குணசங்கியா பிரதிபுவ விராஜந்தே நானாவித மதுர ராகாகரபுவாம் திரயாணாம் கிராமாணாம் ஸ்திதி நியம சீமா. மூணு கிராமங்களுக்கும் எந்தெந்த இடத்துல நியமம் அதுக்கு அதனுடைய இருப்பிடம் எது, ஸ்திதி நியம, அதுக்கு எல்லை கட்டிருக்கிற மாதிரி இருக்கு இந்த கழுத்தில் இருக்க முடியாத மூணு கிராமங்களுக்கும் எல்லை கட்டிருக்கிற மாதிரி இருக்கு. மூணு மாங்கல்ய சூத்திரத்துக்கு மூணு கயிறு திரிக்கணுங்கிறத அடையாளம் காட்டுற மாதிரி இருக்கு. மூணு மூணுங்கிறதுக்கு கதி கமகம் கீதம் இது மூணையும் மூணு அம்சங்கள் பிரதானமாக உண்டுங்கிறது அதையும் தெரிவிக்கிறதா இருக்கு. மூணா சேர்த்து சேர்த்து கலே ரேகா திஸ்ரா மூணுன்னு திஸ்ரான்னு மூணு சொன்னா மூணு மூணு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் கலே ரேகா திஸ்ரா கதி கமக கீதைக நிபுணே விவாக வியானத்த பிரகுண குணசங்கியா பிரதிபோக. இந்த குணம்னா மூணு சேர்த்தா தான் குணம்னு வேறு, குணம்னா ஒரு கயத்துக்கு வேறு. குணசங்கியா பிரதிபோக விராஜந்தே நானாவித மதுர ராகாகரபுவாம் திரயாணாம் கிராமாணாம். அது அதில் மூணு கிராமம் கொண்டு ராகங்களுடைய கணக்கில் மூணு கிராமம் கொண்டு திரயாணாம் கிராமாணாம் அதுக்கு எல்லை கட்டின மாதிரி இருக்கு இந்த மூணும் ஸ்திதி நியம சீமான யுவத்தே அப்படின்னு ஆச்சாரியால் சொந்த இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அதே மாதிரி அதை அனுசரித்து தான் காளிதாசனும் இதில் சரிகம பதநிரசாந்தாம் வீணா சங்கராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் மிருதுலஸ்வாந்தாம் குஜபரதாந்தாம் நமாமி சிவகாந்தாம் இந்த ரெண்டையும் சங்கீதத்துல அதுலேயே லயிச்சு போனவளுக்கு பாக்கி யோகாதிகள்னாலேயோ பாக்கி தபஸ்னாலேயோ பாக்கி இருக்க முடியாத ஒரு ஞானத்தினாலேயோ எந்த மாதிரி ஒரு சாந்தமும் நிலையும் கிடைக்குமோ அதுக்கு தான் சாந்தாம் விமல சுவாந்தாம் சித்தசுத்தி சாந்தி ரெண்டு தான் முக்கியமானது. அது ரெண்டையும் அம்பாளிடத்திலேயே ஆரோபணம் பண்ணி அது சுபாவமாக இருக்கிறது. அதனால இதனால வந்ததுங்கிறத இது இருக்கிறதும் அதையும் சேர்த்து சொன்னதுனால இதை யார் அம்பாளுடைய கிருபையை வச்சுட்டு இதில் யாரும் லயிச்சிருக்காளோ இந்த இந்த நாதங்கள்ல நான் இப்பேற்பட்ட சப்தஸ்வரங்கள்ல அவளுக்கும் சாந்தம் மிருதுல சுவாந்தம் இது ரெண்டும் அம்பாளுடைய சா அம்பாளுடைய சாரூபியம் கிடைக்கிற காலத்தில் சாயுஜ்யம் கிடைக்கிற காலத்தில் அம்பாளுடைய பாவமே வந்துடும் இவாளுக்கும்ங்கிறதுக்காக பலஸ்ருதி மாதிரி இருக்கு. சாந்தாம் விமல சுவாந்தம் சித்தசுத்தி சாந்தி இது ரெண்டு தான் வேணும். இது ரெண்டுக்கும் சரிகமபதான தத்துவம் இருந்தாலே சித்தசுத்தியும் சாந்தியும் வந்துடும் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப பெரிய மகான்கள்லாம் கூட அப்படி பெரிய சாந்தாளாயும் விமலாயும் இதுலேயே லயிச்சிருக்கிறவாளுக்கு நம்ம தேசத்துலேயும் இப்போ தான் இப்போ சமீப காலத்தில் ஒரு நூ நூற்றம்பது வருஷத்துக்குள்ளே ரெண்டு ரெண்டு மூணு பேர் இருந்திருக்கா. அப்படியே தத தன்மயமாக லயிச்சவா நல்லா கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு முந்தி இருந்தவாள எத்தனையோ பேர் மகான்கள், எந்தரோ மகானுபாவலும் இவர்களே சொல்லியிருக்கா. அதனால் அப்பேற்பட்ட எல்லாரும் அந்த லயத்தினாலேயே சாந்தி அடைகிறார்ங்கிறதுக்காகத்தான் அம்பாளும் கையில் சார் சரஸ்வதி கையில் வீணை வச்சுருக்கிற மாதிரி ஷாமலையும் கையில் வீணை வச்சுட்டு அதுலேயே லயிச்சு அந்த ஷாமலையினுடைய நவரா இந்த நவரத்தம் தான் இது. இந்த ஓங்கார பஞ்சசதிங்கிறது ஷாமலா அவசரத்தை தான். ஒவ்வொரு அவசரத்தில் அம்பாளுக்கு ஒவ்வொரு ஆகாரம். அதில் ஷாமலையினுடைய ஆகாரத்தை பற்றி சொல்கிற காலத்தில் சரிகம பதநிரதாந்தாம் வீணா சங்கிராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் விமலஸ்வாந்தாம் குஜபரதாந்தாம் நமாமி சிவகாந்தாம். இதுக்காக சொன்ன ஈஸ்வரனை பற்றி சொன்னது நடுவில் அந்த மாணிக்கவாசகர் கதை அதெல்லாம் சொன்னதுக்கான்றா இங்கே ஒன்று இருக்குங்கிறதுக்காக. ஸ்திரீகளுக்கு இந்த இந்த ஒன்று இந்த கொட்டை ஒன்று கிடையாது இங்கே, அதனால கழுத்தில் ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி இது மூணு ரேகைகள் நல்லா தனியாக தெரியும் அதில் அப்படிங்கிறதுக்காக அவர் எல்லாருக்கும் வச்சுட்டாருங்கிறதுக்கு அங்கே வந்து பெரம்படி எல்லாருக்கும் எப்படி வச்சாரோ அந்த மாதிரி வச்சாருங்கிற ஒரு சரித்திரத்தை ஒரு கதையாக சொல்றது உண்டு. லோகத்தில் நம்ம தேசத்தில் இப்படி தான் சொல்கிறது உண்டு. இது இந்த ரிஷபானமண்டலத்தினுடைய ஒரு அடையாளம், இது புருஷாகிருதிக்கு அப்படின்ட்டு. சிவாத்மகம் சிவாத்மகம் சக்தியாத்மகம் பிரபஞ்சம் முழுக்க அப்படின்னு தெரியறதுக்காக தன்மையாக காட்டியிருக்காரு. சரிகம பதநிரதாந்தாம் வீணா சங்கிராந்த காந்த ஹஸ்தாந்தாம் சாந்தாம் மிருதுலஸ்வாந்தாம் குஜபரதாந்தாம் நமாமி சிவகாந்தாம். நம பார்வதீபதயே.